வணக்கம். இன்னைக்கு ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான வரலாற்று மர்மத்தை பத்தி பேச போறோம்.
ஆமாம், அதாவது தோற்கடிக்கப்பட்ட ஒரு மன்னனுக்கு அவரை ஜெயிச்சவரே கல்லறை கட்டி மரியாதை செஞ்சாருன்னு ஒரு கதை.
ஆனா அங்கதான் ட்விஸ்ட். அந்த இடத்துல ஒருவேளை அவரை கொன்னவரோட அஸ்தியே இருக்கலாம்னு ஒரு ஆய்வு சொல்லுது.
சரிதான். இதுதான் இலங்கையோட அனுராதபுரத்துல இருக்கிற எல்லாளன் சமாதி பத்தின சர்ச்சை.
இது நிஜமாவே அந்த புகழ்பெற்ற tamil மன்னன் எல்லாளனோடதுதானா, இல்ல இதுக்கு பின்னால வேற ஏதோ இருக்கா? இதத்தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா கலாநிதி ஜேம்ஸ் தே இரத்னம் எழுதி திரு ஏ.ஜே. கனகரத்னா மொழிபெயர்த்த ஒரு புத்தகம் இருக்கு, எல்லாளன் சமாதியும் வரலாற்று மோசடியும். 1981ல மறுமலர்ச்சி கழகம் வெளியிட்டது.
ஓ, அந்த புத்தகத்தை வச்சுதான் நாம இன்னைக்கு பேச போறோமா?
ஆமா, அந்த நூல்ல இருக்கிற ஆதாரங்கள், வாதங்கள் இதெல்லாம் வச்சு இந்த நினைவு சின்னம் எப்படி எல்லாளன் சமாதியா ஆச்சு, அது உண்மையா இல்லையான்னு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. அப்போ நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நூல்ல இருக்கிறத வச்சு இந்த சமாதி விஷயத்தோட மொத்த படத்தையும் உங்களுக்கு, அதாவது நேயர்களுக்கு தெளிவா கொடுக்கறது.
எது சரி, எது பின்னாடி வந்தது, எதுக்கு ஆதாரம் இருக்கு, எதுக்கு இல்லைன்னு நாமளும் சேர்ந்து யோசிக்கலாம்.
சூப்பர். சரி, அப்போ எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்? முதல் பாயிண்ட் என்ன?
முதல்ல அந்த பாரம்பரிய கதை, அதாவது இந்த முழு சர்ச்சைக்கும் எது மூலம்னு பார்க்கணும். இதுக்கு நாம மகாவம்சத்தை பார்க்கணும்.
மகாவம்சம், பாலி மொழியில எழுதப்பட்ட அந்த பௌத்த வரலாற்று நூல், சரிதானே?
அதேதான். அதுல எல்லாளனை பத்தி என்ன சொல்லியிருக்குன்னு முதல்ல பார்ப்போம்.
ஓகே. எல்லாளன் சோழ நாட்டை சேர்ந்த ஒரு tamil மன்னர். அனுராதபுரத்தை தலைநகரா வச்சு கிட்டத்தட்ட 44 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கார்.
ரொம்ப நீதியா ஆட்சி செஞ்சதாவும் சிங்கள மக்கள் மத்தியில கூட அவருக்கு நல்ல பேர் இருந்ததாவும் அந்த புத்தகத்தோட முன்னுரையிலேயே இருக்கு.
ஆமா, ஆனா அதே சமயம் தெற்கிலிருந்து துட்டகைமினுன்னு வர்றாரு.
துட்டகைமினு அல்லது துட்டகாமினின்னு சொல்லுவாங்க, ஒரு சிங்கள இளவரசன். அவர் எல்லாளன் மேல படையெடுத்து வராரு.
பெரிய போர் நடந்திருக்கு கிமு 2ஆம் நூற்றாண்டுல. அதுல எல்லாளன் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுறாரு.
இப்போதான் முக்கியமான கட்டம் வருது. மகாவம்சம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாளன் வீரமா போரிட்டு விழுந்த அதே இடத்துல துட்டகைமினுவே நின்னு அவருக்கு அரச மரியாதையோட இறுதிச் சடங்கு செஞ்சாராம்.
சொல்லுங்க. ஓ, அப்படியா?
அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல ஒரு நினைவு சின்னம், ஒரு தூபியையும் கட்டினதா மகாவம்சம் சொல்லுது.
எதிரிக்கு இப்படி ஒரு மரியாதையா? இது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
அது மட்டும் இல்ல, அந்த இடத்த கடந்து போறவங்க எவ்வளோ பெரிய அதிகாரியா இருந்தாலும் பல்லக்குல போனா இறங்கி போகணும், வாத்தியம் வாசிக்க கூடாதுன்னு ஒரு விதியையும் போட்டாராம்.
அதாவது அந்த இடத்துக்கு மரியாதை கொடுக்கணும்னு ஒரு சட்டம் மாதிரி.
ஆமா, இதுதான் அந்த மகாவம்ச குறுக்குறிப்பு. இந்த ஒரு பாயிண்ட வச்சுதான் பிற்காலத்துல அனுராதபுரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்த இதுதான் எல்லாளன் சமாதின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆனா இங்கதான் சிக்கல் ஆரம்பிக்குதுன்னு சொன்னீங்க. எது அந்த இடம்? இப்போ என்ன சொல்றாங்க?
இப்போ அனுராதபுரத்துல அந்த பெரிய ருவன்வெளி சாய ஸ்தூபம் இருக்கு இல்லையா?
ஆமா, மகாதூபி ரொம்ப பெருசு.
அதுக்கு தெற்கு பக்கமா ஒரு பழமையான கொஞ்சம் சிதஞ்ச மாதிரி ஒரு தூபி இருக்கு. அதத்தான் தக்கின தூபின்னு சொல்றாங்க. அதாவது தெற்கு தூபி.
ஓ, அந்த தக்கின தூபியத்தான் எல்லாளன் சமாதின்னு இப்ப சொல்றாங்களா?
ஆமா, பரவலா அப்படிதான் சுட்டி காட்டுறாங்க. ஆனா நம்ம நூலாசிரியர் இரத்தினம் என்ன சொல்றாருன்னா, இந்த அடையாளம் ரொம்ப ரொம்ப பிற்காலத்துல வந்ததுங்கிறாரு.
என்ன சொல்றாரு?
அதாவது 19ஆம் நூற்றாண்டு கடைசியிலேயோ 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்திலேயோ தான் இதை எல்லாளன் சமாதின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு பேச்சு இருந்ததா தெரியலங்கிறாரு.
அப்போ எப்படி திடீர்னு இந்த பேர் வந்துச்சு? யாராவது ஆரம்பிச்சு விட்டாங்களா?
அதுக்கு சில ஐரோப்பிய எழுத்தாளர்கள் ஒரு காரணமா இருக்கலாம்னு இரத்தினம் நினைக்கிறார். முக்கியமா காலனி காலத்துல வந்தவங்க.
யார் அவங்க?
சேர் ஜேம்ஸ் எமர்சன் டெனன்ட்னு ஒருத்தர். அப்புறம் ரொம்ப முக்கியமா HW கேவ்னு இன்னொருத்தர்.
கேவ். அவர் என்ன செஞ்சார்?
அவர் 1900 வாக்குல எழுதின ஒரு புத்தகத்துல ரொம்ப உறுதியா அந்த ருவான் வலிசாயாவுக்கு தெற்கே இருக்கிற மேட்டு பகுதியை இதுதான் எல்லாளன் சமாதி அப்படின்னு குறிப்பிட்டுட்டார்.
ஓஹோ, அவர் அப்படி சொன்னதால இது பரவி இருக்குமோ?
இருக்கலாம். ஆனா அவர் அப்படி சொல்றதுக்கு என்ன ஆதாரம் கொடுத்தாருன்னு பார்த்தா ஒன்னும் பெருசா இல்ல. அது அவரோட யூகமா இருக்கலாம்.
ஆனா நீங்க வரைபடங்கள் பத்தி சொன்னீங்களே, அது என்ன விஷயம்?
ஆமா, அதுக்கு வரேன். கேவ் அப்படி சொல்றதுக்கு முன்னாடியே 1885ல வெளியான ஒரு பழைய புத்தகத்துல பரீட் சிட்டிஸ் ஆஃப் சீலான் ஒரு வரைபடம் இருக்கு.
அதுல என்ன இருக்கு?
அந்த வரைபடத்துல ருவன்வெலிசாய்க்கு தெற்க ஒரு இடத்த குறிச்சு அதுக்கு பக்கத்துல ஏலாளன் டூம் அப்படின்னு எழுதியிருக்கு.
அப்போ கேவ் சொல்றதுக்கு முன்னாடியே அந்த பேர் புழக்கத்துல இருந்திருக்கு. அதுவே ஒரு ஆதாரம் மாதிரி தானே?
அது ஒரு நல்ல கேள்வி. ஆனா அங்கேயே ஒரு சிக்கல். அந்த வரைபடம் வந்த அதே காலகட்டத்துல இலங்கையோட தொல்லியல் துறை தலைவரா இருந்தவர் HCP bell. அவர் ஒரு நிபுணர்.
அவர் என்ன சொன்னார்?
பெல் அந்த இடம் ஏலாளன் சமாதிங்கிறத ஏத்துக்கல. அவருக்கு அதுல சந்தேகம் இருந்திருக்கு. அது ஒரு பெரிய தூபி மாதிரி இருக்கு, வெறும் சமாதி மாதிரி இல்லைன்னு அவர் நினைச்சிருக்காரு.
ஓ, அப்போ ஆரம்பத்திலிருந்தே இதுல ஒரு குழப்பம், ஒரு சர்ச்சை இருந்திருக்கு.
சரி.
ஆமா. அப்போ இரத்தினம் ஏன் இத உறுதியா மறுக்கிறாரு? இது ஏலாளன் சமாதி இல்லைன்னு சொல்றதுக்கு அவர் சொல்ற முக்கிய காரணங்கள் என்ன?
சொல்லுங்க. உடல் மற்றும் மிக முக்கியமான காரணம், இந்த குறிப்பிட்ட தக்கின தூபிய எல்லாளனோட சமாதியா சொல்றதுக்கு எந்த ஒரு பழைய கல்வெட்டோ அல்லது நம்பகமான இலக்கிய சான்றும் கிடைக்கவே இல்ல.
ஆனா மகாவம்சம் சொல்லுதே, ஒரு நினைவு சின்னம் கட்டுனாருன்னு.
மகாவம்சம் ஒரு நினைவு சின்னம், ஒரு தூபம் கட்டுனாருன்னு சொல்லுதே தவிர, அது இப்போ இருக்கிற இந்த பிரம்மாண்டமான தக்கின தூபி வடிவத்துல தான் இருந்துச்சுன்னோ இல்ல அது சரியா இதே இடத்துல தான் இருந்துச்சுன்னோ சொல்லல. அதுக்கான நேரடி ஆதாரம் இல்ல.
அதுவும் சரிதான். மகாவம்சத்துல தூபம்னு வருதா இல்ல பொதுவா சின்னம்னு வருதா? ஏன்னா சின்னமா ஒரு மேடு மாதிரி கூட இருந்திருக்கலாம் இல்லையா?
நீங்க கேக்குறது சரிதான். மகாவம்சம் தூபம்ங்கிற பாலி வார்த்தையை தான் பயன்படுத்துது. ஆனா இங்க இருக்கிற கட்டிடம் ஒரு முழுமையான பெரிய தாகபா அல்லது ஸ்தூபம்.
ஸ்தூபம்னா அது புத்தரோட அஸ்தி இல்ல முக்கியமான பௌத்த துறவிகளோட அஸ்தி வச்சு கட்டுற ஒரு அமைப்பு தானே?
அரேதான். எல்லாளன் ஒரு இந்து மன்னர். அவர் அடக்கம் செஞ்ச இடத்துல எதிரி மன்னரான துட்டகைமுனு எதுக்காக இவ்வளவு பெரிய பௌத்த ஸ்தூபத்தை கட்டணும்? அப்படி செஞ்சிருந்தா அது ஒரு பெரிய விஷயம். அது பத்தி வேற எங்கேயாவது குறிப்பு இருக்கணுமே. இது ஒரு முக்கியமான கேள்வி.
அப்போ அந்த ஸ்தூபத்துக்கு உண்மையான பேர் என்னவா இருந்திருக்கும்?
அதான் தக்கின தூபி, அதாவது தெற்கு தூபி. இதுதான் அதோட உண்மையான பேரா இருக்கணும். எல்லாள சஹோனா, அதாவது எல்லாளன் கல்லறை மேடுங்கிற பேர் வந்து பிற்காலத்துல யாரோ சூட்டினாதான் இருக்கலாம்னு ரத்னம் வாதிடுறார்.
ஓகே, இந்த அடையாள குழப்பம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தொல்லியல், ஆர்கியாலஜி, அந்த துறை என்ன சொல்லுது? இங்கதானே அந்த பெரிய ட்விஸ்ட் வருதுன்னு சொன்னீங்க.
ஆமா, இங்கதான் கதை உச்சக்கட்டத்துக்கு போகுது. இலங்கையோட ரொம்ப புகழ்பெற்ற தொல்பொருள் ஆய்வாளர் செனரத் பரணவிதானா, அவரோட ஆய்வுகள் தான் இதுல ரொம்ப முக்கியம்.
பரணவிதானா கேள்விப்பட்டிருக்கேன். அவர் என்ன செஞ்சாரு?
ஆரம்பத்துல பரணவிதான கூட மத்தவங்கள மாதிரி இந்த தக்கின தூபி ஒருவேளை எல்லாளன் சமாதியா இருக்கலாம்னு நினைச்சிருக்கார். ஆனா அவர் அங்க சில அகழ்வாய்வுகள் செஞ்சப்போ அங்க ஒரு அஸ்தி கலசம் கிடைச்சிருக்கு.
என்ன கிடைச்சது?
அதாவது சாம்பல் இருந்த ஒரு பாத்திரம்.
சரி.
அத ஆய்வு செஞ்சப்போ ஒரு பெரிய சந்தேகம் வந்திருக்கு. ஒருவேளை அந்த அஸ்தி எல்லாளனை கொன்ன அதே துட்டகைமுனு மன்னனோட தான் இருக்கலாம்னு.
என்ன சொல்றீங்க? நிஜமாவா? இது நம்பவே முடியலையே. யாருடைய சமாதின்னு பல காலமா நினைச்சிட்டு இருந்தோமோ அந்த இடத்துல அவரை கொன்ன மன்னனோட அஸ்தி இருக்கலாம்னு சொல்றீங்களா?
ஆமா, இதுதான் அந்த வரலாற்று முரண்நகை. நினைச்சு பாருங்க, பல வருஷமா, ஏன் நூற்றாண்டுகளா கூட இருக்கலாம், எல்லாளன் சமாதி எல்லாளன் சமாதின்னு மக்கள் நினைச்சுக்கிட்டு ஒருவேளை மரியாதை கூட செலுத்திட்டு இருந்திருக்கலாம்.
ஆமா.
அப்படிப்பட்ட இடத்துல அதுக்கு காரணமானவரோட அஸ்தியே இருக்கலாம்னு ஒரு சந்தேகம் வருதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
நிச்சயமா. இது சம்பந்தமா வேற என்ன நடந்தது?
இந்த சந்தேகத்தை விசாரிக்கிறதுக்காக 1948ல ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதுல பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க.
அந்த குழு என்ன முடிவு சொன்னாங்க?
அவங்களோட இறுதி முடிவு என்னங்கிறத பத்தி இந்த புத்தகத்துல விவரமா இல்ல. ஆனா இந்த சந்தேகம் எழுப்பப்பட்டதே அந்த இடத்தோட அடையாளத்தை எவ்வளவு கேள்விக்குள்ளாக்குதுன்னு பாருங்க.
இதுவே ஒரு பெரிய பாயிண்ட் தான். அந்த இடம் எல்லாளனுடையது இல்லைன்னு சொல்றதுக்கு இது ஒரு வலுவான காரணமா இருக்கு. அப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நூலாசிரியர் ரத்னத்தோட முடிவு என்ன?
இரத்தினம் ரொம்ப தெளிவா சொல்றார். இந்த தக்கின தூபியை எல்லாளன் சமாதின்னு சொல்றதுக்கு நேரடி பழங்கால ஆதாரம் எதுவுமே இல்ல.
சரி.
இந்த அடையாளம் 19ஆம் நூற்றாண்டுல பெரும்பாலும் ஐரோப்பிய எழுத்தாளர்களால ஒரு தவறான புரிதல்ல அல்லது யூகத்துல உருவானது.
தொல்லியல் சான்றுகள், குறிப்பா பரணவிதானோட கண்டுபிடிப்புகள் இதுக்கு எதிரா இருக்கு. ஒருவேளை துட்டகைமுனுவோட தொடர்பை காட்டுது. அதனால தக்கின தூபிய எல்லாளன் சமாதின்னு சொல்றது ஒரு வரலாற்று மோசடி, இல்லனா குறைஞ்சபட்சம் ஒரு பெரிய வரலாற்று பிழை. இதுதான் அவரோட முடிவு.
வரலாற்று மோசடி, அந்த வார்த்தை கொஞ்சம் கடுமையானதா இல்லையா? வேணும்னே செஞ்சிருப்பாங்களா, இல்ல தெரியாம நடந்த தவறா?
ரத்னம் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஒருவேளை அறியாமையில ஆரம்பிச்சிருந்தாலும் பிற்காலத்துல சில காரணங்களுக்காக, அது தேசியவாத உணர்வா இருக்கலாம், இல்ல சும்மா ஒரு கதை பிரபலமாயிடுச்சுன்னு ஏத்துக்கிட்டதா இருக்கலாம், எது எப்படியோ அது தொடர்ந்து நிலைநிறுத்தப்பட்டுடுச்சுங்கிறது அவரோட கருத்து.
அப்போ அந்த 1960 வரைபடம், அதுலயும் எல்ஆர்எஸ் டூம்ல இருக்கே, அதுக்கு பிறகும் எப்படி அதே பேர் தொடர்ந்தது?
ஆமா, 1960ல வெளியான Culture of Ceylon in Medieval Times புத்தகத்தில் இருந்த வரைபடத்திலையும் அந்த இடத்துக்கு எலராஸ் டூம்புன்னு தான் பேர் இருக்கு. இது என்ன காட்டுதுன்னா, பரணவிதானவோட கண்டுபிடிப்புகள், இரத்தன மாதிரி ஆட்களோட மறுப்புகள் எல்லாம் வந்ததுக்கு பிறகும் கூட அந்த பழைய ஒருவேளை தவறான அடையாளம் தொடர்ந்து புழக்கத்துல இருந்திருக்கு.
அப்போ ஒரு நம்பிக்கை பரவிடுச்சுன்னா அதை மாத்துறது ரொம்ப கஷ்டம் போல.
ஆமா, பாரம்பரியத்தோட சக்தி அது. ஒரு விஷயம் பரவிடுச்சுன்னா அது உண்மையோ பொய்யோ அதை கேள்வி கேட்காம ஏத்துக்கிற வழக்கம் இருக்கு.
ஓகே, அப்ப நம்ம பார்த்த விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து பார்த்துடலாம்.
சொல்லுங்க.
மகாவம்சம் வந்து எல்லாளனுக்கு துட்டகைமுனு ஒரு நினைவு சின்னம் கட்டினதா சொல்லுது. ஆனா இப்போ எல்லாளன் சமாதின்னு சொல்ற தக்கின தூப்பி தான் அதுங்கிறதுக்கு நேரடி பழங்கால ஆதாரம் இல்ல.
கரெக்ட்.
இந்த அடையாளம் 19ஆம் நூற்றாண்டுல தான் உருவாகியிருக்கு. அதுவும் அப்பவே சில நிபுணர்கள் சந்தேகப்பட்டிருக்காங்க.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல கிடைச்ச தொல்லியல் சான்று ஒருவேளை அது துட்டுகைமுனுவோட அஸ்தியா இருக்கலாமோங்கிற பயங்கரமான கேள்வியை எழுப்பியிருக்கு.
சரியா சொன்னீங்க. இதையெல்லாம் வச்சுதான் கலாநிதி ரத்னம் தன்னோட நூல்ல இது எல்லாளன் சமாதி இல்ல, இது ஒரு வரலாற்று பிழை அல்லது மோசடின்னு வாதிடுறார்.
இது நாம எல்லாரும், குறிப்பா நேயர்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இது ஒரு பாடம் மாதிரி.
எப்படி?
வரலாறு எப்படி எழுதப்படுது, எப்படி சில கதைகள் பெரிய அளவுல பரவுது, சில சமயங்கள்ல நாம எப்படி கேள்வி கேட்காம ஏத்துக்கிறோம்னு இது காட்டுது இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
நாம பாக்குற கோட்டைகள், கோயில்கள், சமாதிகள், அதுக்கு பின்னாடி சொல்ற கதைகள் எல்லாமே 100க்கு 100 உண்மையா இருக்குமா? இல்ல அதுல பிற்காலத்துல சேர்ந்த கற்பனைகளும் இருக்குமா? இதெல்லாம் நாம கொஞ்சம் யோசிக்கணும், விமர்சன பார்வையோட அணுகணும்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வெறும் ஒரு தூபிய பத்தின கதை இல்ல, வரலாறு எப்படி உருவாகுது, எப்படி நிலைநிறுத்தப்படுதுங்கிற பெரிய கேள்வி இது.
சரி, இப்போ நேயர்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இந்த தக்கினதூபி எல்லாளன் சமாதி இல்லைன்னு வச்சுக்குவோம். அப்போ மகாவம்சம் சொன்ன அந்த உண்மையான நினைவு சின்னம் என்ன ஆச்சு?
நல்ல கேள்வி. அது எங்கேயாவது அடையாளம் தெரியாம இருக்கா, இல்ல காலப்போக்கில் அழிஞ்சா போச்சா?
இல்லனா இப்படி யோசிங்க.
சில சமயம் ஒரு கதைக்கு ஒரு இடம் தேவைப்படும் போது அது பக்கத்துல இருக்கிற கொஞ்சம் பழசா தெரியிற ஒரு பெரிய இடத்த தனக்குன்னு எடுத்துக்குமா.
ஆமா, புராண கதைகள் எப்படி குறிப்பிட்ட இடங்களோட தங்களை இணைச்சுக்குதுங்கிறதும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம்.
நாம இன்னைக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததா நினைக்கிற பல இடங்களை பத்தின நம்ம நம்பிக்கைகள், அது அந்த காலத்து நேரடி ஆதாரங்களை விட பிற்காலத்துல வந்த விளக்கங்களையும் கதைகளையும் தான் அதிகமா சார்ந்திருக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிங்க. உங்க கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்துக்கோங்க.
நன்றி.